எங்க குடும்பத்தில் நாங்கள் ஒரு உயிரை இழந்ததுக்கு அப்புறம் நீங்க கொடுக்குற அந்த அனுதாபமோ அந்த பணமோ எங்களுக்கு தேவை கிடையாது.
இதே அரசு கள்ளச்சாராயத்தை நிப்பாட்டுறோம்னு சொல்லிட்டு கனிமொழியம்மா இதற்கு முன்னால் பேட்டி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் சாராய கடையை ஒயின் ஷாப்பை நிப்பாட்டுவோம். இப்போ தெருவுக்கு தெரு ஒயின் ஷாப்பு தான் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. பட்டப்பகல் காலையில் 4 மணி முதல் பப்ளிக்லேயே சரக்கு ஓடுது.
இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து உதவாத இந்த அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு இறந்து போனவங்களுக்கு கொடுக்குறாங்க. குடிச்சிட்டு இறந்து போனவங்களுக்கு கொடுக்கறத எத்தனையோ விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். எத்தனையோ பசங்க வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு இல்லாம கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனா அதெல்லாம் செய்யாம இறந்து போனவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தியாகம் பண்ணிட்டோ இல்ல மத்தவங்களுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணிட்டோ சாகல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு அவங்களும் அழிஞ்சு போனதுக்கு நம்ம கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது.
மரக்காணத்தில் நடந்த கள்ளசாராயம் குடிச்சிட்டு 21 மரணம் அடைஞ்சாங்க. பணத்தை கொடுத்துட்டாங்க. சிபிசிஐடி வழக்கு போட்டாங்க. அது என்ன முடிவு ஒன்றுமே தெரியல.
கள்ளச்சாராயத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கலாம்னு சொல்லி அரசு வேணும்னா தான் வந்து மார்பை தட்டிக்கலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய உயிரினுடைய மதிப்பு 10 லட்சம் தானா?
இந்த பணம் கொடுக்குறாங்கன்றது பணம் வரும், ஆனால் அந்த வாழ்க்கை திரும்பி வருமா உங்களுக்கு, அந்த குடும்பத்துக்கு?
நம்முடைய கவர்மெண்ட் வந்து ஒரு அசாதாரணமாக இருக்குது. அதை பற்றி ஒரு கேர்லெஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த ஒரு டைம் மட்டும் வந்து 10 லட்சம் கொடுத்துட்டா வந்து ஃபேமிலி ஃபுல்லாக வந்து காப்பாற்றப்படுமா? காப்பாற்ற முடியாது. வீட்டோட முதுகெலும்பே ஆண்கள் தான். அந்த ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லை.
மெயினாக ஓட்டுக்காக தான் கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்துறது தான் முக்கியமான வேலை. இவங்களுக்கெல்லாம் கம்மியாவோ ஜாஸ்தியாவோ தரணுன்ட்டு இல்லை. ஆனால் இது எதிர்கட்சிங்க பிரச்சனை பெருசாக்கிருமேன்றதுக்காக அதிகமான பணம் கொடுத்து ஓரளவுக்கு ஜனங்களை சமாதானப்படுத்தி.
இப்போ படிப்பு வகையில் வந்து எவ்வளோ பேர் வந்து முதல் மார்க் எடுக்கிறாங்க. நீட்டில் வந்து பெரிய பெரிய லெவலில் வந்து பண வசதி இல்லாமல் கோச்சிங் போக முடியாமல் சில பெண்கள் மாணவர்கள்லாம் இருக்கிறாங்க. இது போன்ற நல்ல விஷயத்துக்கு அரசு வந்து இந்த மாதிரி நிதி உதவி வழங்கினா நல்லாயிருக்கும். கள்ளச்சாராயத்துக்கு பணம் கொடுத்து மார்பு தட்டுறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத விஷயம்.
இங்கே நடக்கிற ஆட்சி பார்த்தீங்கன்னா டெய்லி பேப்பரில் கொலை, கொள்ளை, கஞ்சா இதுதான் இன்றைக்கி பேப்பரில் வருது, ஊடகத்துலேயும் வருது. இதெல்லாம் கொஞ்சம் தடுத்து நிறுத்தினா நல்லாயிருக்கும்.
கள்ளச்சாராயம் கொடுத்து 10 லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. குடிக்க வைக்கிறது யாரு? அரசு தானே குடிக்க வைக்கிது. ஒயின் ஷாப்பையே மூடிட்டா அவங்க எப்படி குடிப்பாங்க? அது குடிச்சிட்டு சரி 10 பேருக்கு ஒரு 50 பேருக்கு கொடுத்துட்டா இதே இதில் ஒரு லட்சம் பேர் குடிச்சு செத்து போயிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் 10 லட்சம் ரூபா கொடுத்துருவாங்களா? ஃபர்ஸ்ட் சாராய கடையும் ஒயின் ஷாப்பையும் நிப்பாட்டுங்க, அப்புறம் மற்றதை பார்த்துக்கிறலாம். கள்ளக்குறிச்சியில விஷசாராயம் குடிச்சு இதுவரையும் 58 59 பேர் இறந்து போயிருக்காங்க. இதற்கு காரணம் வந்து அரசு தான். அரசு போலீஸுக்காரங்களுக்கும் அரசுக்கும் தெரியாமல் கள்ளச்சாராயம் விற்க முடியாது. இதே அரசு கள்ளச்சாராயத்தை நிப்பாட்டுறோம்னு சொல்லிட்டு கனிமொழியம்மா இதற்கு முன்னால் பேட்டி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் சாராய கடையை ஒயின் ஷாப்பை நிப்பாட்டுவோம். இப்போ தெருவுக்கு தெரு ஒயின் ஷாப்பு தான் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. பட்டப்பகல் காலையில் 4 மணி முதல் பப்ளிக்லேயே சரக்கு ஓடுது எல்லா கிராமங்கள்லையும். இதை வந்து அரசு கண்டுக்கிறது இல்லை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து உதவாத இந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு இறந்து போனவங்களுக்கு கொடுக்குறாங்க. குடிச்சிட்டு இறந்து போனவங்களுக்கு கொடுக்கறத எத்தனையோ விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். எத்தனையோ பசங்க வந்து பாத்தீங்கன்னா படிப்பு இல்லாம கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனா அதெல்லாம் செய்யாம இறந்து போனவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தியாகம் பண்ணிட்டோ இல்ல மத்தவங்களுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணிட்டோ சாகல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு அவங்களும் அழிஞ்சு போனதுக்கு நம்ம கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இனி வரும் காலங்கள்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொடுக்கலாம். அதே அந்த குடிகாரர்களோட குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி கஷ்டப்பட்டு இருந்திருக்கும். சோ அப்பெல்லாம் அதை கவனிக்காத அந்த அரசாங்கம் ஒரு உயிர் இழந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்தை கவனிக்குது. சோ இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா யாரு இல்லாம இருக்கிறாங்க, யாரு கஷ்டப்படுறாங்க, அவங்கள தேடி கொடுங்க. மரிச்சு போனவங்களுக்கு அப்புறம் தான் அந்த குடும்பம் வந்து கஷ்டப்படும் அப்படின்றது தெரிஞ்ச உங்களுக்கு அந்த மது விற்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்காம இருக்கிறதுனால அந்த குடும்பம் அழியுது, அது தெரிய மாட்டேங்குது. சோ ஒரு உயிர் போனா மட்டும்தான் அந்த உயிருக்கான வேல்யூ வந்து உங்களுக்கு தெரியுது. அந்த உயிர் இருக்கும் போது அந்த குடும்பம், அந்த உயிர்னால அதை சுத்தி இருக்கிற சமுதாயம், அவங்களுக்கு குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படுது அப்படின்றது இவங்க அந்த அரசாங்கத்துக்கு தெரிய மாட்டேங்குது, மக்களுக்கும் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
டீ குடிக்கிறாங்களோ இல்லையா, காலையில் 4 மணிக்கெல்லாம் சரக்கு எல்லாம் 4 மணிக்கெல்லாம் சரக்கு விற்கிறாங்க. எல்லா ஊர்லேயும் கிராமங்களில் பப்ளிக்கில் தெரியுது. அதை வந்து அரசு தான் கட்டுப்படுத்தணும். இதனால வரை 58 பேர் செத்து போயிருக்க காரணம் சாராயம் குடிக்கிறது, பிராண்டி குடிக்கிறாங்க. பிராண்டி குடிக்க முடியாமல் வசதி இல்லாதவங்க சாராயத்தை குடிக்கிறாங்க, அதை குடிச்சிட்டு இறந்து வராங்க. இதற்கு காரணம் அரசு தான் பொறுப்பு.
இதுக்கு தான் கவர்மெண்ட்டே கடையை விட்ருக்காங்க. அப்புறம் எது கள்ளச்சாராயம் காய்ச்சோனுங்க? கள்ளச்சாராயம் காய்ச்சறதுன்னா இப்போ அவிலே போய் குடிச்சு ஆகிறதுக்கு வந்து கவர்மெண்ட்டு பொறுப்பாகுங்களா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கவர்மெண்ட்டு இப்போ எத்தனை கடை விட்டுருக்குதுங்க, எல்லாம் கவர்மெண்ட்லேயே போய் சாப்பிட வேண்டியதானே. ஏன் கள்ளச்சாராயம் காய்ச்சோனுங்க? ஒரு உயிரோட மதிப்பு 10 லட்ச ரூபாய்ங்களா? அவைய குடும்பம் என்னங்க?
இதை விற்கிறதே முதல் தப்பு. மக்கள் அதை குடி போதை வேணும், உடம்பு வலி போவோன்றாங்க, ஆனால் உயிரே போவோன்ற நினைக்காம வாங்கி குடிக்கிறாங்க. இதை கண்டும் காணாமல் அரசு அதிகாரிகளும் இவங்களும் ஒதுங்கி போயின்னு இருக்காங்க. இதுதான் காரணம் மக்கள் அழியிறதுக்கு. இந்த பணம் கொடுக்குறாங்கன்றது பணம் வரும், ஆனால் அந்த வாழ்க்கை திரும்பி வருமா உங்களுக்கு, அந்த குடும்பத்துக்கு?
இந்த கள்ளக்குறிச்சி இதுக்கு கவர்மெண்ட் கொடுக்குற 10 லட்சம்ன்றது இனி அதாவது அங்கே இருக்க அவங்களுடைய பாதிப்புக்காக கொடுக்குறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி டிஃப்ரென்ஸு சாதாரண மீனவர்களுக்கு 3 லட்சம் தான் கொடுக்குறாங்கன்ட்டு. ஆனால் இது மாதிரி மாசா இறக்கும் போது அது வந்து ஜனங்களுடைய பெரிய பிரச்சனை ஆயிரும். எலெக்ஷனில் நெக்ஸ்ட் ஓட்டு வராது. மெயினாக ஓட்டுக்காக தான் கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்துறது தான் முக்கியமான வேலை. இவங்களுக்கெல்லாம் கம்மியாவோ ஜாஸ்தியாவோ தரணுன்ட்டு இல்லை. ஆனால் இது எதிர்கட்சிங்க பிரச்சனை பெருசாக்கிருமேன்றதுக்காக அதிகமான பணம் கொடுத்து ஓரளவுக்கு ஜனங்களை சமாதானப்படுத்து. ஏன்னா மற்ற இடத்துலலாம் இறந்தாங்கன்னா ஒருத்தர் 2 பேர் இறப்பாங்க. இதில் மொத்தமாக 50 பேர் 60 பேர் இறக்கும்போது அது மாசாக ஜனங்கிட்ட ரீச் ஆகும். எதிர்கட்சிங்களை அது பெருசாக பிரச்சனை ஆக்கி அவங்க அந்த நெக்ஸ்ட் எலெக்ஷனில் தோக்கிற அளவுக்கு பண்ணிடுவாங்க. இல்லாட்டி அடுத்தது ஜனங்க அடிக்கடி போராட்டம் நடத்தும். அதனால் மெயினாக என்ன பண்ணுவாங்க, இவங்க இல்லைன்னா எதிர்கட்சிக்கார கொடுக்க போகிறாங்க. உண்மையான சேவையை விட எல்லாருடைய மக்களுக்கு பார்த்து பயப்படுறது தான் காரணம்.
நெக்ஸ்ட் எதிர்கட்சியை பார்த்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ அதுக்காக. உண்மையான நல்ல எண்ணத்துலலாம் தரல. மதுவை ஒழிக்கிறது, மதுவை கஞ்சாவை குறைக்கிறது, இதுதான் அரசாங்கத்தோட முக்கியமான வேலையாக இருக்கணும். கள்ளச்சாராயம் குடிக்கிறத குறைக்க, அதாவது அவங்களுக்கு நான் நஷ்ட ஈடு கொடுக்கறத பற்றி அது அடுத்தது, அது ஜனங்களை மனிதா அடிப்படையில் கொடுக்கலாம். ஆனால் முக்கியமான செய்ய வேண்டியது கள்ளச்சாராயம் வராமல் தடுக்கிறதும், இந்த மாதிரி பெனால்ட்டி நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது யார் கள்ளச்சாராயத்தில் மெயினாக சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு பெனால்ட்டி போட்டு அந்த பெனால்ட்டி இவங்ககிட்ட வாங்கி கொடுக்கலாம். ஆனால் இது வந்து அரசாங்கத்துக்கு இல்லை, எதிர்கட்சிகளும் மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்காக தான் செய்கிறது தவிர, நீங்கள் சொல்கிற மாதிரி கவர்மெண்ட்டு நல்ல எண்ணத்தில் அந்த 10 லட்சம் கொடுக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா மீனவர்கள் எத்தனையோ பேர் கடலில் விழுந்து இறந்து போயிடுறாங்க. மற்ற இதில் அப்போல்லாம் 3 லட்சம் 2 லட்சம் கொடுக்கும்போது அது தனிநபர். இது வந்து மாசாக இருக்கும்போது அதுக்கு பெருசாக பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
மனித வாழ்க்கையில் பொதுவாகவே மரணம் என்பது ஏற்றுக்க முடியாத விஷயம். அது கள்ளச்சாராய விஷயத்தில் வந்து இப்போ நடந்திருக்கிறது வந்து மனித பிறவிக்கு மிகவும் வந்து மோசமான ஒரு நிகழ்வாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து கூலி வேலை செஞ்சு அன்றாட வாழ்க்கையில் வந்து சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் வாழ்கிறவங்க தான் நம்ம தமிழ்நாட்டிலே ஆகட்டும் இந்தியாவிலே ஆகட்டும் இருக்கிறாங்க. இது போன்ற நிகழ்வுகள் இனிமேல் வந்து இருக்காமல் இருக்கிறதுக்கு வந்து அரசு வந்து கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். கள்ளச்சாராயத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கலாம்னு சொல்லி அரசு வேணும்னா தான் வந்து மார்பை தட்டிக்கலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய உயிரினுடைய மதிப்பு 10 லட்சம் தானா? அரசு வந்து இதை வந்து யோசனை பண்ண வேண்டிய விஷயம். எவ்வளவோ நல்ல விஷயம்லாம் வந்து இப்போ படிப்பு வகையில் வந்து எவ்வளவோ பேர் வந்து முதல் மார்க் எடுக்கிறாங்க. நீட்டில் வந்து பெரிய பெரிய லெவலில் வந்து பண வசதி இல்லாமல் கோச்சிங் போக முடியாமல் சில பெண்கள் மாணவர்கள்லாம் இருக்கிறாங்க. இது போன்ற நல்ல விஷயத்துக்கு அரசு வந்து இந்த மாதிரி நிதி உதவி வழங்கினா நல்லா இருக்கும். கள்ளச்சாராயத்துக்கு பணம் கொடுத்துன்னு மார்பு தட்டுறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத விஷயம்.
நம்முடைய கவர்மெண்ட்டு வந்து ஒரு அசாதாரணமாக இருக்குது. அதை பற்றி ஒரு கேர்லெஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த ஒரு டைம் மட்டும் வந்து 10 லட்சம் கொடுத்துட்டா வந்து ஃபேமிலி ஃபுல்லாக வந்து காப்பாற்றப்படுமா? காப்பாற்ற முடியாது. வீட்டோட முதுகெலும்பே ஆண்கள் தான். அந்த ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அந்த ஆண்களுக்கு தேவையான ஒரு கவர்மெண்ட் சரியாக செஞ்சு கொடுக்கறது இல்லை. ஒரு டைம் 10 லட்சம் கொடுத்துட்டா வந்து வாழ்நாள் முழுவதும் அவங்களுடைய பிள்ளை படிப்பு தேவை என்ன ஆகும், பிள்ளைங்களுடைய பெண் குழந்தைங்க என்ன ஆவாங்க, குடும்பத்துக்கு என்ன பாதிப்பு, என்ன பாதுகாப்பு இருக்கும்? எந்த பாதுகாப்புமே இருக்காது. இமிடியேட்டாக அந்த அரசாங்கம் இந்த கள்ள சாராயத்தை ஒழிக்கும்படியாக நம்முடைய முதல்வர் ஐயாவை கேட்டுக்கொள்கிறேன். இந்த மற்ற காரியங்கள் எல்லாம் வந்து அவர் வந்து கண்காணிப்பு வச்சாருன்னா நல்லாயிருக்கும். ஒவ்வொரு கிராமத்துலேயும் வார்டு இருக்கிறாங்க, வார்டு மெம்பர் இருக்கிறாங்க, ஊராட்சி தலைவர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க தெரியல. அவங்கவுங்க வேலையை அவங்க சரியாக செஞ்சாங்கன்னா உயிர் சேதம் இருக்காது, எந்த பாதிப்பும் இருக்காது. கிராமம் நல்லா இருந்துச்சுன்னா சிட்டி நல்லா இருக்கும், சிட்டி நல்லா இருந்துச்சுன்னா நாடு நல்லா இருக்கும்.
அதாவது கள்ளச்சாராயம் குடிக்கிறது மக்களுடைய தப்பு தான். மக்கள் தான் பார்க்கணும், மக்கள் தான் பார்த்து அதை தெரிஞ்சுக்கிற முடிஞ்சு கவர்மெண்ட்டுக்கும் இதுக்கும் அந்த சம்மந்தமும் இல்லை. கவர்மெண்ட் வந்து முடிஞ்ச அளவு தடுக்கலாம் முடிஞ்சு வேற ஒன்றும் இதில் வந்து மக்கள் தான் திருந்தணும். மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை எது தப்பு எது தண்ணி நம்மளாம் தெரிஞ்சு நடந்துக்கிற முடிஞ்சு கவர்மெண்ட்டுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவு நல்லது தான் செய்ய நினைக்க முடிஞ்சு, ஆனால் கவர்மெண்ட்டை வந்து இது குறை சொல்கிற ஒரு எந்த குறவும் இல்லை.
மரக்காணத்தில் நடந்த கள்ளசாராயம் குடிச்சிட்டு 21 மரணம் அடைஞ்சாங்க. பணத்தை கொடுத்துட்டாங்க. சிபிசிஐடி வழக்கு போட்டாங்க. அது என்ன முடிவுன்னு ஒன்றுமே தெரியல. குண்டர் சட்டத்தில் தடுத்தாங்க, கொண்டாங்க, வெளியே வந்தாங்க, எல்லாம் போனாங்க. அரசு அதிகம் மாற்றப்பட்டாங்க. திரும்பவும் இடம் மாற்றம் செய்து செஞ்சு அந்த பகுதிக்கே வந்துட்டாங்க. அதே மாதிரி தான் இதையே வந்து சிபிசிஐடி போட்டால் இந்த மாதிரி தான் சூழ்நிலை உருவாகும். அதால் தகுந்த நடவடிக்கை எடுத்து சிபிஐ விசாரிக்கணும். அந்த நிவாரணம் கொடுக்கறத விட அந்த பகுதியில் காசு சாராயம் காசுறாங்களே ஏழை மக்கள், பாமர மக்கள், அவங்களுக்கு வந்து நல்ல உதவி செஞ்சு குடி போய் நக்சலைட்டு ஒழிச்சா மாதிரி அவங்கள ஒழிச்சு நல்ல வாழ்க்கையில் முன்னேறுவதுக்கு தகுந்த அரசு வசதி பண்ணால் ஓரளவு 10 லட்சம் கொடுக்கறத விட மேம்பாட்டு செஞ்சால் போதும். அந்த ரூபா நகர மேம்பாடு ஒற்றுமை நான் சீர்படுத்தாலே போதும்.
Kallakurichiயில் விஷசாரம் குடிச்சு 50லேருந்து இன்றைக்கி வந்து 61 ஆயிடுச்சு. இது மக்களுக்கு ரொம்ப கேட்குறது ரொம்ப வருத்தமாக இருக்குது, வேதனையாகவும் இருக்குது. இதுக்கு முதல்வர் வந்து 10 லட்சம் அறிவிச்சிருக்காரு. அது போதுமானதாக இல்லை, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கலாம் எங்களுடைய நம்பிக்கை. அது ஒரு பெரிய பெரிய துயரம். இது இங்கே நடக்கிற ஆட்சி பார்த்தீங்கன்னா டெய்லி பேப்பரில் கொலை, கொள்ளை, கஞ்சா இதுதான் இன்றைக்கி பேப்பரில் வருது, ஊடகத்துலேயும் வருது. இதெல்லாம் கொஞ்சம் தடுத்து நிறுத்தினா நல்லாயிருக்கும்.
அப்ப அந்த நாங்க ஃபீலிங்ஸை வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அது மறிச்சு மட்டும்தான் வந்து அந்த ஃபீலிங்ஸ் உங்ககிட்ட கொடுக்குமா? அப்ப நாங்க மறிச்சாதான் அதுக்கான வேல்யூ வந்து உங்களுக்கு தெரியுமா? நாங்க மறிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களோட ஹெல்ப்பை நீங்க எங்களுக்கு கொடுப்பீங்களா? நாங்க ஒரு உயிருக்கு எங்க குடும்பத்துல நாங்க ஒரு உயிரை இழந்ததுக்கு அப்புறம் நீங்க கொடுக்குற அந்த அனுதாபமோ அந்த பணமோ எங்களுக்கு தேவை கிடையாது. ஸோ நீங்க உங்களோட அனுதாபம் எங்களுக்கு வேணும். உங்களோட நீங்க எங்களை பாத்துக்கிறீங்க, நீங்க எங்களை இந்த சமுதாயமோ இந்த அரசாங்கமோ எங்களை பாத்துக்குது அப்படின்னு சொன்னா எங்க வீட்டுல இருந்து ஒரு உயிரை இழக்கிறதுக்கு முன்னாடி இந்த அரசாங்கம் எங்களை பாத்துக்கிட்டா அது ரொம்ப நல்லா இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் இது மாதிரி கொடுத்து என்கரேஜ் பண்றதை தவிர்க்கலாம்.